bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய பரிபூரணமான ஆசை சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கணும். ஒவ்வொரு காலகட்டம் ஒவ்வொரு காலம் காலம் செய்வது போல என்றெல்லாம் பெரியவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா? அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த தமிழ் மாதம், இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக, ஒரு திருப்பம் தரக்கூடிய மாதமாக அமையுமா சிம்மராசிக்கு என்றால் கண்டிப்பாக அமைவதற்கு அமையும் என்பதை நம்ம இப்போ சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிரகங்களும் எந்த நிலையில் இருக்கின்றது. பலம் வாய்ந்த கிரகம் கர்மாவினுடைய கர்த்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் சப்தமஸ்தானம் கண்டகச்சனியாக இருந்தாலும் கூட இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு சொல்ற கேட்டுங்க. சூரியன் சிம்மத்துல வலுப்பெறும் பொழுது குறிப்பா ஆவணி மாதத்துல எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி கிடைப்பதோடு நவ கிரகங்களுடைய பாதிப்பில் இருந்து கெடுபலனை குறைக்கின்ற தன்மை உள்ளது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு மாதம் உண்டு. ஆடியை அம்மனுக்கும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு சொல்வார்கள். அதே நேரத்தில் சூரியனுக்குரிய ஒரு மாதமாகத்தான் சோழி பிரசன்னத்துல இந்த ஆவணி மாதத்தை சொல்கின்றோம். அப்படி பார்க்கும் பொழுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி இருக்கும்? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இயங்கினாலும் கூட இந்த ஆவணி மாதம் நன்மை தருமா, எதிர்பார்த்த கனவு நிறைவேறுமா, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையுமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு தமிழ் மாதமுமே நான் சோழி பிரசனத்தின் மூலம் பலாபலங்களை சொல்லி வருகின்றேன். காரணம் என்ன, ஒவ்வொரு காலகட்டங்க, ஒவ்வொரு காலகட்டமும் நம்முடைய வாழ்வை புரட்டி போடுகின்றன, தீர்மானிக்கின்றன. ஒரு நம்பிக்கை தானே. இப்ப கஷ்டப்பட்டோம், இப்ப பிரச்சனையா இருக்கும், இனி அடுத்த கட்டத்திலேயாவது நிம்மதியா இருக்க மாட்டோமான்னு என்று ஏங்குவது இயல்பு தானே. அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் சிறப்பு. மாதங்களின் நாள் மார்கழி என்று சொல்கின்றார். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாகத்தே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்னதுங்க, நவ கிரகங்களும் தன்னுடைய பாதிப்புகளை சற்று குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகத்தான் நான் நினைக்கின்றேன். காரணம் என்னன்னா, சூரியனை மையமாக வைத்து நவ கிரகங்களும் நகர்ந்து வருகின்றன. இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சிம்மத்தில் வந்து அமர்கின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம் சிம்ம சூரியனாகவே இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, சூரியன் சிம்மத்தில் வலுப்பெறும்போது குறிப்பா ஆவணி மாதத்துல எந்த காரியம் செய்தாலும் எந்த காரியத்தை தொட்டாலுமே அது வெற்றியை தருவதோடு நவ கிரகங்களுடைய பாதிப்பு. அதனால்தான் சொன்னேன், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் சப்தமஸ்தானம் கண்டக சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் இப்ப பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ரகதியில் இருந்தாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான பாதிப்புகள் இருக்காது. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா சொல்ல போனா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த யோககாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ஆவணி மாதம். குறிப்பா சப்தம ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியை சஞ்சரிப்பதனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்களாலே போதும். அதே நேரத்துல சிறு சிறு காரியத்திற்கு கூடிய அதிக முயற்சி அலைச்சல் இருந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னமோ அது உங்களுக்கு தான். ஒரு ஒரு காரியத்தை நீங்க செய்யலைன்னா படாத பாடு பட்டாலும் கூட முடிவும் உங்களுக்கு வெற்றி தான். கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தாலே அந்த வெற்றி எளிதில் வசப்படும் என்றுதான் சொல்கின்றார்கள். அது மட்டும் சொல்ல போனா குறிப்பா கவலை தரும்படியான பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதத்திலேயோ இல்லை வருகின்ற காலத்திலோ ஏற்படாது என்றுதான் இந்த ஆவணி மாத பலன் கூறுகின்றது. குறிப்பா சொல்ல போனா புதனை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் முழுமையான நற்பலனை எந்த காலத்திலும் தந்ததில்லை. இருந்தாலும் கூட இந்த ஆவணி மாதம் புதன் ஒருவரே உங்களை நகர்த்தி செல்கின்றார். புதன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால மாணவ மாணவியருக்கு மட்டுமல்ல தொழில் வியாபாரம் போட்டி பொறாமைகள் நீங்கி நிம்மதியோடு ஒரு வெற்றி நடை போடுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை புதன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, எல்லா வகையிலும் நீங்க ஜெயித்து காட்டுவீர்கள். இதுவரை மனது ரீதியா உடல் ரீதியா தோல்வியை சந்தித்தாலும் மனசு உடைஞ்சிருந்து போனாலும் கவலைப்படாதீங்க. இந்த ஆவணி மாதம் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மன தைரியத்தையும் மனோ திடத்தையும் தருகின்ற ஒரு அற்புதமான மாதமாகத்தான் அமைகின்றது. எல்லா வகையிலும் ஜெயித்து காட்டுகின்ற ஒரு நிலையை பெறுவீர்கள். கண்டக சனி இருப்பதனால யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பதே இந்த மாதத்தின் சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையில நீங்க தலையிடாமல் இருந்தாலே போதும், பாதி வெற்றி உங்களுக்குத்தான். அது மட்டும் கிடையாது, தொழில் முயற்சிகள் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். காரணம், சூரியனை பொறுத்த வரைக்கும் பக்க பலமாக மூன்று கிரகங்கள், பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள், சூரியன், புதன், களத்திரக்காரர்கள் சுக்கிரன், மூவரும் இந்த ஆவணி மாதத்திலே சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால கொஞ்சம் கவனம், தவறான மனிதர்களுடைய தொடர்பு இல்லாம பார்த்துங்க. தவறான மனிதர்களோட தொடர்பு மட்டும் கிடையாது, அவர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவது இருந்தால் அதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன் அற்புதமாக இருப்பதனால கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல உறவினர்கள் மத்தியில் ஒரு அந்யோன்யம் பலப்படும். உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான நிலை. வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் இந்த மாதத்தில் பெறுவீங்கள். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். சிலரெல்லாம் வெளிநாடு சென்று வேலை அமைவு செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் வெளிநாட்டிலே சென்று நமக்கு திறமைக்கும் நமக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கவில்லை என்று கலைஞர்களுக்கு கூட நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அதே நேரத்தில் இந்த மாதத்துல ஒரு சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று பலம் என்று சொல்வார்கள். தேக பலம், மனோபலம், உடல் பலம். அந்த அந்த உடல் பலத்தை தான் தேக பலம்னு சொல்லுவாங்க. அந்த தேக பலம், மனோபலம், தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய மூன்று பலமும் சற்று குறைந்திருப்பதாகத்தே தோன்றுகிறது. காரணம் என்ன? கண்டக சனி தான். சனி வக்ரகதியில் இருப்பதாக கவலையே பட வேண்டாம். இந்த மூன்று பலத்தையும் ஒரே விதத்தில் தரக்கூடிய சக்தி ஒரு தெய்வ சக்திக்கு உண்டு. அதுதான் ஹயக்ரீவர். இந்த மாதம் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா 19/8/2024 ஹயக்ரீவர் ஜெயந்தி வருகின்றது. சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனை நதியில் குளித்தாலும் எத்தனை ஆலயங்களில் கதவுகளை தட்டினாலும் கூட என் பிரச்சனை தீரலையே, ஒரு நிம்மதியான வாழ்வு அமையவில்லையே, எதை தொட்டாலும் தடங்கள் தடங்கள் என்று கலங்கியிருக்கிறீங்களா? கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம். கடந்த கால கசப்புகள் பதறது எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்வை நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் ஹயக்ரீவர். ஹயக்ரீவரை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல என்ன சாபபாவங்கள் இருந்தாலும் சில பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வருது, ஏன் வருது, எதனால வருது, இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்போம் என்று கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு திருப்புமனை தரக்கூடியது அந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அமர்ந்த திருக்கோலத்துல ஹயக்ரீவர். உங்களால முடிஞ்சா ஒரு துளசி மாலை வாங்கியோ துளசி தளம் கொண்டோ அவரை வழிபடுவீர்களானால் இந்த ஆவணி மாசத்தை உங்க பக்கம் திருப்பிக்கலாங்க. காலம் போகிற போக்கில் நம்ம போறதை விட காலத்தை நாம் வசப்படுத்துகின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம். இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியமே நடக்கல என்று கலைஞர்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாகத்தான் அமையும். ஆவணி மாதம் பிறந்து விட்டதுனால சூரியன் சிம்மராசியில் நுழைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தன்னுடைய ராசியில் ஆட்சி பலத்தோடு நுழைவது அற்புதம் என்றே சொல்வேன். அது மட்டும் கிடையாதுங்க, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல விலகுகின்ற ஒரு சூழ்நிலையை சூரியன் உங்களுக்கு ஆத்மகாரகன் சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். எடுத்த காரியத்துல வெற்றியும் எடுத்த காரியத்துல பற்பல நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். தொட்டது துலங்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஒரு அற்புதமான காலம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. சூரியன் பலம் பெற்றிருந்தாலும் கூட கொஞ்சம் கோச்சார ரீதியா அது ஜென்மம் என்பதனால சில இடர்பாடுகளை ஏற்படத்தான் செய்யும், கவலைப்பட வேண்டாம். அதை கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் சரிப்படுத்தி விடுவார். என்னை பொறுத்த வரைக்கும் உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பீர்களானால் ஆவணி மாதம் அற்புதமான மாதமாக அமைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மதில் மேல் பூனையாக தான் இருக்கு வாழ்க்கை. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு திடமான முடிவு எடுக்க முடியாமல் கலங்கி போனவர்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். அரசு துறையில ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணாலும் அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, நல்ல உங்களுடைய அறிவும் திறமையும் வெளிப்படுகின்ற ஒரு மாதம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத பிரச்சனையில தலையிடுவது உங்கள் அந்தரங்க விஷயங்களை எல்லாம் அவர்களோடு பகிர்ந்து கொள்வதும் சற்று சங்கடத்தை தந்துவிடும். கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதும், இந்த மாதம் அற்புதமாக அமையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளை எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக அமையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். நான் சொன்னேன் அல்லவா, இந்த தெய்வ பலத்தை மட்டும் கொஞ்சம் முயற்சித்து பாருங்க. காரணம் என்ன, ஹயக்ரீவ என்னுடைய அனுபவம் இந்த ராசிக்காரர்கள் பொறுத்தவரை இப்ப இருக்கிற சூழ்நிலை சனி பகவான் சூழ்நிலை, சனி பகவான் மட்டும் இல்லைங்க, அவர் வக்கரகதியினால இருப்பதனால எதிலும் ஒரு தடை, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து செல்லுகின்ற ஒரு காலகட்டமாக இருப்பதனால, நிம்மதி குலைகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால நீங்கள் ஹயக்ரீவனுடைய வழிபாடு, என்னுடைய அனுபவம். காரணம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் ஹயக்ரீவனுடைய வழிபாடு உங்கள் தெய்வ பலத்தை உங்களுக்கு கூட்டி தரும், நிம்மதியை தரும். அதே நேரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சந்தித்து அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு மனோதிடத்தை சூரியன் மட்டும் இல்லைங்க, கலத்திரகாரர்கள் சுக்கிரன் மட்டுமல்ல, செவ்வாயும் தர இருப்பதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகின்றது.